ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமாருக்கு ஆண்கள் செய்த அநீதி அப்படின்றதான். குறிப்பா அதுல கேப்டன் பெரிய வேலையை பார்த்துட்டார், அதை பத்தியும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஒஸ்ட் அண்ட் பெஸ்ட் பர்ஃபார்மர்ல யார் யாருக்கு என்னென்ன காரணங்கள்லாம் சொல்லி முடிச்சாங்க அப்படின்றதெல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. எல்லாத்தையும் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணுவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க. கண்டென்ட் குள்ள போயிடலாம். ஆக்சுவலா ஸோ அந்த டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல ஒரு ஓட்டிங் போட்டிருந்தாங்க இல்லையா? ஸோ யார் ட்ரெஸ் பண்ணணும், அதுல வந்து எல்லாருமே யூனிக்கா ட்ரெஸ் போட்டு வேற லெவல்ல ரேம்ப் வாக் கொடுத்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா best and worst performer selection அப்படின்ற கேட்டகரி இருந்துச்சு. அதுல பெஸ்ட் பர்ஃபார்மர் ஸோ பெண்கள் அணிக்குள்ள ஒரு நபரும் ஆண்கள் அணிக்குள்ள ஒரு நபர் தான். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமார் ஜெஃப்ரி கொடுத்த பொறுப்புகள், இப்போ ஜெஃப்ரிக்குன்னு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்கு, அதுல எஃபெக்டிவா பயன்படுத்தி என்டர்டைன்மெண்ட் வைஸும் சரி எல்லாத்துலயும் இன்வால்மெண்ட் இருந்தது அப்படின்றதால Jeffrey. So Jeffrey best performer கேட்டகரியில வரக்கூடிய நபர் தான். தீபக் வந்து விஷால் போன வீக்கு விட இந்த வீக் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட். போன வீக் அவர் லேடிஸ் டீம்ல இருந்தாரு, இந்த வாரம் ஜென்ஸ் டீம்ல இருந்ததால நிறைய சேஞ்சஸ் இருக்கு, நிறைய எல்லாத்துலயும் இன்வால்மெண்ட் இம்ப்ரூவ்மெண்ட்ல இருந்து பயங்கர இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கான் அப்படின்ற மாதிரி விஷாலுக்கு போட்டிருந்தார். அடுத்து சத்யாவும் ஜெஃப்ரிக்கு தான். போன வீக் லோவா இருந்த ஜெஃப்ரி இந்த வீக் வந்து பயங்கர என்டர்டைன்மெண்ட், சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே பின்னி படல் எடுத்துட்டார். ஸோ அதனால ஜெஃப்ரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அடுத்து ஜாக்லின் அருண். ஸோ நான் தான் சொல்றேனே, இந்த இடத்துல ஆட்டத்தை திருப்பி கொடுத்தது ஜாக்லின் தான். தெளிவா நோட்டீஸ் பண்ணோம். என்ன பண்ணிட்டாங்க, அருணை சொல்லிட்டு இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணது, சுவாரஸ்யமான நபர், ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருந்தான், இன்ட்ரெஸ்டிங்கா சுவாரஸ்யமா ஆக்கிட்டே இருந்தது தான் அருண் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா எனக்கு என்ன டவுட் இருக்குன்னா, ஜாக்லினோட பிளான் இதுவா இருக்குமோன்ற மாதிரி எனக்கு தோணுது. என்னன்னா, அருணை கேப்டன் ஆக்கி விட்டுருவோம், ஆல்ரெடி இங்க வந்து தேவையில்லாத சண்டைகள்லாம் பண்றான், கேப்டன் ஆகிட்டு நிறைய சண்டைகள் பத்தி தான் அவனுக்கு தானே பேக் ஃபயர் ஆகும் அப்படின்ற மாதிரி இப்படி யோசிச்சுட்டாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஓகே, அதுக்கப்புறம் தர்ஷிகா வராங்க. சௌந்தர்யா எல்லா கேம்ஸ்லயும் சரி சுவாரஸ்யமான பார்ட்டிசிபேஷன், கண்டினியூஸ் இன்வால்மெண்ட் அப்படின்ற மாதிரி தர்ஷிகா மொத ஓட்டு சௌந்தர்யாக்கு. அதே விஷால் வந்து அருணன் நண்பன்டா அப்படின்ற மாதிரி சுவாரஸ்யம் அதிகமா ஃபயர் கிராக்கர் மாதிரி வெடிச்சுக்கிட்டே இருந்தான், தீபாவளி பட்டாசு மாதிரி கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருந்தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆமா, பார்த்தவங்களுக்கு தானே தெரியும் எந்த அளவுக்கு கொழுந்து விட்டு எரிஞ்சுது அப்படின்றதுக்கு. அடுத்து அருண் வந்து விஷால். சோ அருண் விஷால சொல்ல, விஷால் அருணை சொல்ல, இது ஒண்ணுதானே. So food, entertainment, task, involvement எல்லாத்துலயும் விஷால் இல்லாம ஒண்ணுமே இல்லை, விஷால் இல்லாம இந்த வீடே இல்லைன்ற மாதிரி பேசுவார் போல இருக்கு அருண். அடுத்து மஞ்சரி வந்து சௌந்தர்யா எல்லா பிளேசஸ்லயுமே அவங்களோட பிரசன்ஸ் பார்த்தேன். குக்கிங் ஏரியால முதற்கொண்டு அந்த ஃபுட்டை கேர் பண்ற விதம், இந்த வீட்டுல இருக்கிற பிரசன்ஸ் விதம், எல்லா இடத்துலயுமே மேஜர் இன்வால்மெண்ட் சௌந்தர்யா தான் அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா. சிவா வந்து அருண் எப்படி சைலண்ட்ல இருந்து வைலண்ட் மோட் ஆகி டிரான்சாக்ஷன் பண்ணது வேற மாதிரி இருந்தது. அதுலயும் குறிப்பா இப்ப அருண் கிட்ட யாருமே பேசுறதுக்கு வர்றது இல்ல, பயந்துகிட்டே இருக்காங்க, விவாதம் பண்றது கூட தைரியம் இல்லைன்றாங்க. சார் அடுத்த வாரம் கேப்டன் விவாதத்தை மட்டும் பாருங்க, என்ன அளவுக்கு அருண் விவாதம் பண்ணுவார் பாருங்க. ஹைப்பர் ஆக்டிவ் அருணுக்கு ஹைப்பரா தான் இருக்க போது அடுத்த வாரம். அடுத்து அன்ஷிதா சௌந்தர்யா ரொம்ப பிடிச்சிருக்கு சௌந்தர்யா. இந்த வாரம் இன்வால்மெண்ட்டும் சரி, அவங்க கேர் பண்ண விதமும் சரி, ரியலி இம்ப்ரெசிவ் அப்படின்றது அன்ஷிதா சௌந்தர்யா. ரியா வந்து ஸோ சௌந்தர்யா தான் அவங்களோட ஆக்ஷன்ஸை இன்னும் மோட்டிவேட் பண்றேன், அவங்களோட இது மோட்டிவேட் பண்ற மாதிரி இந்த வீட்டுக்குள்ள இன்னும் நிறைய சௌந்தர்யாவோட சம்பவங்கள் தொடரட்டும் அப்படின்ற கேட்டகரியில. வர்ஷினி சௌந்தர்யா குக்கிங்ல எல்லா பிளேசஸ்லயும் கேம்ஸ்ல அவ்வளவுதான். மத்தவங்களோட ரீசன்ஸை காப்பி அடிச்சு சொல்றதா உங்களோட வேலை, அது கண்டினியூஸா பண்றீங்க நீங்க. ராணுவம் வந்து சௌந்தர்யாவோட பர்ஃபார்மன்ஸும் சரி, குக்கிங்லயும் சரி, எல்லாத்துலயும் எக்ஸ்ட்ரா பாசம் இருக்குதுங்க, வேற லெவல் பண்ணிட்டாங்க. அதனால சௌந்தர்யா கான்பிடென்ட் முத கொண்டு. அடுத்து ஆனந்தி, ஸோ சௌந்தர்யா தான் கிச்சன் இன்வால்மெண்ட், கான்வர்சேஷனு, நிறைய ஜோக்ஸ் போட்ட விதம் சூப்பரா இருந்தது, நிறைய கான்பிடென்ட் உருவாயிருக்கு, ஏகப்பட்ட விஷயங்கள் நீ இந்த வாரம் பண்ணியிருக்க, ரியலி டிசர்வ்ஸ் அப்படி she deserves. ஆக்சுவலா போன வாரம் சௌந்தர்யா பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கிடைக்க வேண்டிய இடத்துல கிடைக்கல, ஆனா இந்த வாரம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றதான் பாயிண்ட். அதுக்கப்புறம் ஜெஃப்ரி வந்து Rayan, so more involvement, more improvement. So என்னன்னா ஃபர்ஸ்ட் வாரமே வந்து இந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து நான் பார்க்கல, ராயன் கிட்ட அந்த ஒரு தெளிவும் கிளாரிட்டி இருக்கிறதால ராயன் சொல்லிட்டாங்க. அடுத்து ரஞ்சித் வந்து அருணை சொல்றாரு, ரொம்ப சிறப்பா பண்ணாரு, ஸோ ஓப்பன் ஆயிட்டார், நிறைய பாயிண்ட்ஸ் எல்லாம் ஓப்பனா பேசிட்டு இருந்தாருன்றதுக்காக அருண். ஸோ 4 பேர் அருண் போட்டாச்சா. அடுத்து சௌந்தர்யா வந்து சுனிதா, ஸோ கான்வர்சேஷன், டான்ஸ் எல்லா ஒர்க்கையுமே செமையா பண்ணாங்க, அதனால சுனிதா அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க. பவித்ரா வந்து சாச்சனாவை சொல்றாங்க, நிறைய ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க, இந்த கேம்ல இம்ப்ரூவ்மெண்ட் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க, எஃபர்ட்ஸ் நிறைய போடுறாங்கன்ற மாதிரி சௌந்தர்யா இது சாச்சனாவை சொல்லியிருக்காங்க. உடனே சாச்சனா கண்ணீரில் மூழ்கி விட்டார். 2 வாரமா பெஸ்ட் பெர்ஃபார்மர் என்ன சொல்லுவீங்களாடா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. கடைசியில ஒண்ணு கிடைச்சதுல அவங்க ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. அப்புறம் சாச்சனா வந்து சுனிதா, என்னன்னா இதுல ஹைலைட் என்னன்னா பவித்ரா வந்து சௌந்தர்யாவை சொல்ல மாட்டாங்க, லெட்டர் பவித்ரா தான் சௌந்தர்யாக்கு லெட்டர் எழுதிருக்காங்க, சாச்சனாவும் சௌந்தர்யாவுக்கு லெட்டர் எழுதிருக்காங்க. இதெல்லாம் லெட்டர் எழுதின சம்பவங்களால் அவங்க அவங்களுக்கு கொடுக்க மறுக்கிறார்கள். சோ என்னன்னா சுனிதா வந்து பாத்தீங்கன்னா நீங்க தப்பு பண்ணிட்டு அந்த தப்பை திருத்துறதுக்காக 2 வாரம் வெஷல் வாஷிங்லயே இருக்கீங்க, அதனால எங்களுக்கு நீங்க பெஸ்ட் பர்ஃபார்மர். அதே மாதிரி டான்ஸ் ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டு பயங்கரமா பண்ணிட்டீங்க, வேற மாதிரின்ற மாதிரி பெஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்தாச்சு. சுனிதா வந்து ஃபைனலா சௌந்தர்யா, சோ ஏன் பனானா சாப்பிட்டேன்னு நான் கேட்டிருக்கேன், ஆனா இந்த வாட்டி ஏன் பனானா சாப்பிடணும்னு அந்த பொண்ணு என்கிட்ட கேட்டு ஒரு டீம் இன்வால்மெண்ட்டை பயங்கரமா கொடுத்துருக்கா. So thank you so much Soundarya அப்படின்றதுக்காக பெண்கள் அணியில 11 ஓட்டுல 7 ஓட்டு சௌந்தர்யாவுக்கு போயிருக்கு. ஸோ ஆண்கள் அணியில 10 ஓட்டுல 4 ஓட்டு அருணுக்கு போயிருந்தது. அதுல பாத்தீங்கன்னா விஷால் வந்து 3 ஓட்டு, அருண் 4 ஓட்டு, 2 பேருக்கும் இதுதான். ஸோ அதுல Jacqueline plays a vital role அப்படின்றதான் பாயிண்ட். ஸோ பெஸ்ட் பர்ஃபார்மரான அருண் மற்றும் சௌந்தர்யால கேப்டன், அடுத்த வார கேப்டனான அருண் அவர்கள் அப்படின்றது போன வீடியோல சொல்லியிருக்கேன், எதுக்கும் இந்த வீடியோல நான் கன்ஃபார்ம் பண்ணிடுறேன். அடுத்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர், பெஸ்ட்னா இருக்கட்டும், ஒஸ்ட் பெர்ஃபார்மர் சாச்சனா வந்து வர்ஷினி. ஸோ 2 பேர் கிச்சன்ல பயங்கரமா இன்வால்மெண்ட் பண்றாங்க, ஒர்க் போட்டுட்டே இருந்தாங்க. நீங்க கிச்சன் ஒர்க்கை பாக்குறதுக்கே தயங்குறீங்க, பாதியிலேயே விட்டுட்டு வரீங்க, ஸோ அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இல்ல அப்படின்ற மாதிரி சாச்சனா வர்ஷினிக்கு சொல்லிட்டாங்க. அடுத்து சுனிதாவும் வர்ஷினி, டீம் ஒர்க்ல 1% கூட நீங்க கொடுக்கல, இந்த மாதிரி சொல்லவே கூடாதுன்னு நான் நினைச்சேன். ஆனா நீங்க வந்து கேர்ள்ஸ் பக்கம் தான் கேமா, நான் நீங்க கேர்ள்ஸ் பக்கம் இன்வால்மெண்ட் கொடுக்கல, கேமும் ஆடல, எதுவுமே பண்ணல. நீங்க கம்ப்ளீட் அகேன்ஸ்டா கேர்ள்ஸ் டீமுக்கு இருக்கீங்க, எல்லாம் பாய்ஸ் சைடாவும் இருக்கீங்க, எது பேசினாலும் கேர்ள்ஸ்க்கு எதிராக பேசணும்னு முடிவு பண்ணிட்டு வந்திருக்கீங்கன்ற மாதிரி சரியான பாயிண்ட் வேற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அன்ஷிதா வந்து வர்ஷினி, நீங்க ஜாக்லினை பார்த்து ஒரு சில வார்த்தைகள் யூஸ் பண்ணதா இருக்கட்டும், அப்படிதான் சொல்றேன்ற மாதிரி ஆஷாலாம் பேசிட்டு இருந்தீங்க, அது எனக்கே பிடிக்கல. ஸோ அதை நீங்க யூஸ் பண்ணது ரொம்ப ரொம்ப தப்புன்ற மாதிரி ஒரு பக்கம் வர்ஷினிய போட்டு முடிச்சு விட்டாங்க அன்சிதா. அடுத்து ஜாக்லின் வந்து தீபக்கு. ஸோ தீபக்கோட வாய்ஸ் கேட்கல, அவர் அந்த வாய்ஸ் ஓட்டே பண்ணாம சைலண்டா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஓன் பாயிண்ட் ஆஃப் வியூவே பேசாம தீபக் சைலண்டா இருக்காருன்றதுக்காக தீபக் போட்டு அடிச்சாங்க. அடுத்து மஞ்சூரி வந்து ராணவ் நிறைய பிளேசஸ்ல ஒரு ஸ்கோப் இல்ல, முயற்சி பண்ணல, அவருக்கு இடமே கிடைக்கல, அதுக்கேற்ற மாதிரி அவருக்கு கேமும் புரியல, கரெக்ட் தான். ஜெஃப்ரி வந்து முத்துக்குமார் கொஞ்சம் கம்மியா பேசுற மாதிரி இருக்கு, நீங்க இன்னும் நீங்களா இருங்கன்னு சொல்றாரு. என்னடா முத்துக்குமார் நினைச்சாதான் எனக்கு காமெடியா இருக்கு அந்த இடத்துல. டேய் பேசுறீங்கன்னு சொல்லி லெட்டர் எழுதிருக்கீங்க, இங்க வந்து பேசல பேசுறீங்கன்னு சொல்லி லெட்டர், பேசலன்னு சொல்லி நாமினேஷன். என்னடா பண்றோம், பேசினா குத்தன்றீங்க, பேசலனாலும் குத்தன்றீங்க. சோ இதெல்லாம் ஒரு ரீசனாவே என்னால கருத முடியாது மக்களே. ஒஸ்ட் பெர்ஃபார்மர்னா இன்வால்மெண்ட் இல்லாத நபர் தான் ஏன் ஒஸ்ட் பெர்ஃபார்மர். அதுல முத்துக்குமார் எனக்கு போட்டது I complete. Ranjith என்ன பண்ணிட்டாரு, தீபக் என்ன பண்ணிட்டாரு, தீபக் ரஞ்சித் என்ன பண்ணிட்டாங்க பெருசா? ஒரு பாயிண்டே பேசாத ஆட்களை போடவே மாட்டேங்கிறாங்க, பாயிண்ட் பேசுற ஆளே போடுறாங்க. So I completely against Muthukumar worst பெர்ஃபார்மரா தகுதியே இல்லை அப்படின்றத என்னோட பாயிண்ட். ஸோ அது பல பேரும் போட்டிருந்தாங்க. அடுத்து தீபக் வந்து சத்யா சொல்றாரு, டிசிஷன் மேக்கிங்ல கன்ஃபியூஸ் ஸ்டேட், ஸோ அந்த பேர்டனை ஹேண்டில் பண்ணல, அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண முடியலன்ற மாதிரி போட்டு விட்டாரு. Okay fine. அடுத்தது பாத்தீங்கன்னா சிவா வந்து தீபக் சொல்றாரு, என்டர்டைன்மெண்ட் உங்ககிட்ட பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் பண்ணிட்டு இருந்தேன், ஸோ உங்களோட வாய்ஸும் இல்லை எனர்ஜியும் இல்லை அப்படின்றதான் ஜாக்லின் சொன்ன பாயிண்ட் தான் அங்க ரிப்பீட் ஆச்சு. அதுக்கப்புறம் சௌந்தர்யா வந்து தர்ஷிகா இருக்கிற இடமும் தெரியல, ஒன்றும் பண்ணல இந்த வாரம். ஐ மீன் கரெக்ட் தான், தர்ஷிகா கூட பெருசா எதுவுமே தெரியல, அந்த பாயிண்ட் கன்சிடர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் முத்துக்குமார் வந்து சத்யா சொல்றாரு, விட்டு கொடுத்து கேப்டனா பல விஷயங்கள் தெரிஞ்சாரே தவிர தனித்துவமா சத்யா எங்க தெரிஞ்சார் ஒண்ணுமே தெரியல, அதனால சத்யா. வர்ஷினி வந்து ராணோ இருந்த நீங்க எங்க இருந்தீங்கன்னே தெரியல அப்படின்ற பாயிண்ட்டை முடிச்சு விட்டு போயிட்டாங்க. ராயன் வந்து முத்துக்குமார் வேற மாதிரி பர்ஸ்பெக்டிவ் உங்களை வெளியே பார்த்தேன், இந்த இடத்துல வந்து என்னோட எக்ஸ்பெக்டேஷனை நீங்க ஃபுல்ஃபில் பண்ணல அப்படின்றதுக்காக பாயிண்ட்டை பிளே பண்றாரு. ஆல்ரெடி 2 வாரம் ரோஸ்ட் வாங்கியிருக்காரு, இதுல உங்களோட எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ணலையா, இது கூட நான் அக்ரி பண்ணிக்கிறேனே விட்டுறேன். அதுல வந்து நாமினேஷன் பண்ற மாதிரி பேசி பல்ப் வாங்கிட்டாங்க அந்த இடத்துல. ரியா வந்து ராணோ கான்வர்சேஷனே இல்லை எனக்கும் உங்களுக்கும் அப்படின்ற பாயிண்ட். ரவி யாருன்னு பாப்பா, பவி வந்து வர்ஷினி, நீங்க கேமை தெரிஞ்சு வரலன்னு சொல்றீங்க, எஃபெக்டும் போடல, ஒண்ணுமே உங்களை பத்தி தெரியலன்றதுக்காக பவித்ரா முடிச்சு விட்டாங்க. ஆனந்தி வர்ஷினி ரிபில் மோட் ட்ரை பண்றீங்க, அது எதுவும் ஒர்க் அவுட் ஆகாது, நாமினேஷன்ல இருங்கன்ற மாதிரி முடிச்சுட்டாங்க. அடுத்து அருண் வந்து தீபக், ஸோ ஜட்ஜ்மெண்ட் ஸ்டோரியை காலி பண்ணிட்டாங்க, அதை தவிர்த்து மென்டலி நீங்க அப்செட் ஆயிட்டு டவுன் ஆயிட்டீங்க, அதுல இருந்து நீங்க பெட்டர் ஆகணுன்றதுக்காக ஓகே. ஸோ இவரோட பர்ஃபார்மன்ஸ் லோ தான், தீபக்கோட பாயிண்ட் கேன்ட் எதுவுமே இல்லை, அதுதான் கரெக்ட். அடுத்து தர்ஷிகா வந்து அன்ஷிதா ரொம்ப எஃபெக்ட்ஸ் லோ ஆயிடுச்சு, என்ன மாதிரி உன்னையும் பாக்குறேன்ற மாதிரி இல்லைங்க. இன்னைக்கு கூட ஒரு சில சண்டைகள்லாம் போட்டிருக்காங்க, தர்ஷிகாவை கம்பேர் பண்ணும்போது அன்ஷிதா தெரிஞ்சாங்கன்றதான் பாயிண்ட். அதுக்கப்புறம் ராணா வந்து வர்ஷினி, ஸோ கேர்ள்ஸ் டீமுக்கு ஒன்றும் பண்ணல, வெளியே போயிட்டே இருக்காங்க, அவங்க பாய்ஸ் டீம் கிட்ட இருக்காங்கன்றதை ஓப்பனா முடிச்சு விட்டார். அடுத்து சத்யா வந்து முத்துக்குமார், ஸோ லெட்டர் வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப டவுன் ஆயிட்டான் அப்படின்னு அதான் சொன்னாரு முத்துக்குமார், நேத்தே சொன்னார், டவுன் ஆனா நான் என்ன பண்றேன்றது பாக்குறேன், நீங்க அதான் டவுன் ஆயிட்டாருன்றதை குத்துறீங்க. என்ன எனக்கு என்ன சத்யா அவர்களே, வீட்டுல பல பேர் ஒப்பீனியன் பேசாம வாய்ஸ் அவுட் பண்ணாம சைலண்டா டிராவல் ஆகல, அவங்களாம் உங்களுக்கு இதுவே தெரியாதா? முத்துக்குமார் அந்த ஒரு நாள் டவுன் ஆ வந்து பாக்குறீங்க. நான் என்ன கேட்கறேன், முத்துக்குமார் அந்த ஒரு நாள் டவுன் ஆயிட்டான், டேய் 3 நாளா 4 நாளா எதுவுமே பேசாம இருக்காங்களே இந்த வாரத்துல இருந்து, அது யாருக்குமே கண்ணுக்கு தெரியாதா அப்படின்றதான் point. I completely not agree.
சோ அந்த வகையில முத்துக்குமார சொன்னது என்னால அக்ரி பண்ண முடியல. விஷாலா தான் சுவாரஸ்யம் இல்ல, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பான், அதை ஹேண்டில் பண்ண தெரியல அப்படின்றதுக்காக I can't accept this. அந்த ரெண்டுத்துமே என்னால அக்செப்ட் பண்ண முடியல. ரஞ்சித் வந்து தீபக் சோ சிறப்பா செயல்பட முடியல, என்ன மாதிரி அவருக்கு வந்து அந்த ஸ்டோரி சொல்ல முடியாம தடங்கள் ஏற்பட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு. சோ அந்த விதத்துல தீபக். சோ இதுல என்ன ஆச்சுன்னா 4 ஓட்டு தீபக்கும் 4 ஓட்டு முத்துக்குமாருக்கும் வந்துச்சு. ஃபைனல் கால் ஆஃப் வந்து எப்படியாவது டிஸ்கஸ் பண்ணி எடுக்கணும், கேப்டன்ஸ் கால், கேப்டன் முடிவு எடுக்கணும்ன்ற மாதிரி கேப்டனை முடிவு எடுக்க சொல்லிட்டாங்க. அதுல கேப்டன் வந்து முத்துக்குமார் கண்ணக்கட்ட அப்புறம் கேப்டன் வந்து அந்த முடிவு எடுத்து நாமினேஷன்ல எடுத்துட்டு வந்தாரு. ஆனா இவங்களுக்கு பேசிக் தெரியல, முத்துக்குமார நாமினேஷன்ல எடுத்துட்டு வந்தா அவரை வந்து அங்க ஒரு ஒஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுத்தா ஏன்டா மூளை இல்லையாடா உங்களுக்குன்ற மாதிரி வெளியே மக்கள் கேட்பாங்க, அது ஒரு சிம்பத்தியா கிரியேட் ஆகும்ன்றது ஒரு பேசிக் காமன் சென்ஸ் கூட இல்லையே பாய்ஸ் டீமுக்குன்றது தெரியல. ஒருத்தனை அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது நம்ம போயிட்டு அவனை போட்டிருந்தா சிம்பத்தி கிரியேட் ஆகும்ன்றது கேம் இத்தனை சீசன் பிக் பாஸ் பார்த்ததே இல்லையா, அது யோசிக்கவே இல்லையான்றது எனக்கு தெரியல. இது ஒரு பக்கம். அடுத்து பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாருன்னா, இதுதான் அல்டிமேட் அசிங்கப்படுத்தின மூமெண்டா தான் நான் பாக்குறேன். சோ அருண் கிட்ட இருந்து எப்படி பெஸ்ட் பர்ஃபார்மர் வாங்கணும் அப்படின்றத முத்துக்குமார் கத்துக்கணும். சோ முத்துக்குமார் முழுக்க முழுக்க அருண் கூடயே இருக்கணும், அது எப்படின்னு சொல்லி கொடுங்க அருண்ன்ற மாதிரி அது லிட்டரலி அப்செட் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. அதே தான் வர்ஷினிக்கும் இது ஓகே. ஆனா முத்துக்குமார் ஒஸ்ட் பர்ஃபார்மர், அது அருண் கிட்ட கத்துக்கணும்னு இருக்கு பாருங்க, அதுதான் காமெடி ஆஃப் the இயரா இருக்குது எனக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.